அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்மள பல பேருக்கு பயம் என்பது ஒரு தீராத நோயாக இருக்குது. நம்மளால் பார்க்க முடியுது, எதிர்காலத்தை நினச்சி நிறைய நபர்கள் பயப்படுறாங்க. இந்த வேலை போயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரியான நேர்மறையான சிந்தனை, அது ஒரு கட்டத்தில் பயமாக மாறுது. இப்படி ஒரு நோயில் சிக்கிட்டோம்னா என்ன பண்ணுறது? நம்ம தொழிலில் வந்து முதல்ல போட்டு முடக்கி வச்சுருக்கிறோம். ஏதாவது முன்ன பின்ன லாஸ் ஆயிடுச்சுன்னா, அல்லது நம்ம ஏமாற்றப்பட்டோம்னா, ஏதாவது ஒரு ஸ்கேம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்படின்ற மாதிரியான பயமும் ஒரு விதமான அச்சமும் இன்னைக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல நபர்களிடத்தில் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான பயத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? குர்ஆன் நமக்கு என்ன சொல்லுது, அதற்கான தீர்வு என்ன என்பதை தான் இந்த காணொலியிலே உங்களுக்கு நான் தரப்போகிறேன். இறுதி வரை பாருங்கள், சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் பிறரோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான சகோதரர்களே, உஹது என்ற ஒரு யுத்தம் நடந்தது. அந்த உஹது யுத்தம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி முஸ்லீம்களுக்கு நிறைய இழப்பு. அதில் அல்லாஹ்வுடைய நாட்டம் திட்டம் 70க்கும் அதிகமான முஸ்லீம்கள் அதில் ஷஹீத் ஆயிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடல் பல பாகங்களில் காயப்படுத்தப்பட்டிருக்குது. பல்வேறு விதமான இழப்புகளை சந்தித்து மதீனாவுக்கு உள்ளேயே நடந்த யுத்தம் அது வேற. அப்போ உள்ளேயே நடந்து நிறைய இழப்புகளை சந்தித்து காயங்களோடும் வலிகளோடும் வேதனைகளோடும் மதீனாவுக்குள்ளே அந்த முஸ்லீம்கள்லாம் வந்ததுக்கு பின்னாடி, அதாவது அந்த உஹது களத்தில் வெற்றி கிடைக்கல, இழப்பும் உயிரிழப்பும் பொருளாதார இழப்பும் கடுமையான உடல் சேதாரங்களும் ஏற்பட்டிருக்கு. உள்ளே வந்த சமயத்தில் மறுபடியும் என்ன செஞ்சாங்க, இந்த முனாஃபிக்கீன்கள் வந்து இந்த முஸ்லீம்களை பயப்படுத்தணும், முஸ்லீம்களை இன்னும் கூடுதலாக அச்சத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க தெரியுமா? உங்களுக்கு இழப்பையும் தோல்வியையும் கொடுத்த அந்த மக்கத்து மக்கள் மறுபடியும் திரும்பி வந்துட்டு இருக்கிறாங்க, உங்களை இன்னொருக்க வந்து தாக்க போகிறாங்க, இன்னும் வேகமாக இன்னும் அதிகமான பலத்தோடு உங்களை நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த முனாஃபிக்கின்கள் சொன்ன உடனே யதார்த்தமான மனிதர்களாக இருந்தால் எப்படி சொல்லியிருக்கணும்? இப்போ தானே நம்ம அடிபட்டு வர்றோம், இப்போ தானே வந்து நம்ம வந்து பல இழப்புகளை சந்திச்சுட்டு வந்திருக்கிறோம், அதுக்குள்ளாரையும் அடுத்து ஒரு யுத்தமா, அது அடுத்து ஒரு படையெடுப்பா, அவங்களுக்கு எப்படி நம்ம ஈடு கொடுக்க முடியும், எப்படி அவங்கள களத்தில் சந்திக்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான மனிதர்களுடைய சிந்தனை போக்காக இருந்திருக்கும். ஆனால் அன்னைக்கு முஸ்லீம்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருந்தவங்க என்ன சொன்னாங்க? குர்ஆனிலே சூரா அல் ஆல இம்ரான் என்கின்ற அத்தியாயத்து 173 மற்றும் 174வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்னன் நாஸ கத் ஜமஉ லகும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா. உங்களுக்கு எதிராக மக்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, உங்களை அழிக்க போகிறாங்க, உங்களை வந்து அழிக்க போகிறாங்க, உங்களை இல்லாமாக்க போகிறாங்கன்னு சொல்லி பயம்புறுத்தக்கூடிய சமயத்தில் அந்த மக்களுக்கு இறை நம்பிக்கை தான் அதிகமாச்சு, இறை நம்பிக்கை தான் கூடுச்சு. கூடினது மட்டும் இல்லைங்க, அடுத்து அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுதான் இன்னைக்கு இந்த காணொலியில நமக்கான செய்தி. எல்லாரும் சேர்ந்து அச்சப்படுத்தும் பொழுது, எல்லாரும் சேர்ந்து ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது நம்மளை அறியாமலே சில நேரங்களில் உள்ளத்துல ஒரு விதமான பீதியும் ஒரு கலக்கமும் வந்துடும் இல்லையா? என்ன மெலிஞ்சுக்கிட்டே போறீங்க, உடலுக்கு என்ன அப்படிங்கிறத ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, அது ஒரு 10 பேர் சொன்னாங்க, செக் பண்ணுங்க செக் பண்ணுங்க செக் பண்ணுங்கன்னா தன்னை அறியாமலேயே நமக்கு ஏதோ இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றத மனுஷன் சிந்திக்க துவங்கிடுவான். அதுவே சில நேரங்களில் பயமாகவும் உள்ளத்தில் வந்துடும். இப்போ உங்களை அழிக்க போகிறாங்க, இன்னொரு தடவை படையெடுத்து வர்றாங்க, இன்னொரு தடவை படையெடுத்து வர்றாங்கன்றத முனாஃபிக்கீன்கள் சொல்ல சொல்ல முஸ்லிம்களுக்கு என்ன ஆச்சுன்னா இறை நம்பிக்கை அதிகமாச்சு. மட்டுமல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க, காலு ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இதுதான் அந்த வார்த்தை, ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே மிகச்சிறந்த பொறுப்பாளன். இப்படி சொன்னாங்க பாருங்க. இப்படி சொன்னதுனால அல்லாஹ் 3 பாக்கியங்களை கொடுத்தான். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அல்லாஹ் சொல்லுகிறான், அவங்க இப்படி சொன்னதுனால ஃபன் கலபு பி நிஅமத்தின் மினல்லாஹி வ ஃபத்லின், அல்லாஹுவின் அருளை கொண்டும் அல்லாஹுவினுடைய கிருபையை கொண்டும் அவர்கள் திரும்பினார்கள். இந்த வார்த்தை சொன்னதுனால அல்லாஹ் தன்னுடைய அருளை கொடுத்து அவர்களை சாந்தப்படுத்தினான், தன்னுடைய கிருபையை கொடுத்து அவர்களுடைய பயத்தை முற்றிலுமாக அவர்களுடைய உள்ளத்திலிருந்து தொடச்சி எறிஞ்சான். லம் யம்சசுஹும் சூஉன், ரெண்டாவது விஷயம், எந்த படையெடுப்பை கொண்டு அவங்கள பயமுறுத்தினாங்களோ எந்த கெடுதியும் அவர்களுக்கு ஏற்படவே இல்லை, எந்த கெடுதியும் அவர்களுக்கு ஏற்படவே இல்லை. மூணாவது அல்லாஹ் சொன்னான், வத்தபாஉ ரிதுவான் அல்லாஹ், அல்லாஹுடைய பொருத்தம் அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்றான். அல்லாஹுடைய திருப்பொருத்தம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. இந்த 3 பெரும் பாக்கியமும் அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும், அதே போன்று அவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படலை. எதை பற்றி அவங்களுக்கு பயம்புறுத்தப்பட்டுச்சோ, எதை குறித்து அவங்களுக்கு அச்சப்படுத்தப்பட்டுச்சோ, அந்த எந்த தீங்கும் அவங்கள கொஞ்சமும் கூட ஒன்றும் செய்யலை. மூணாவது அல்லாஹினுடைய திருப்பொருத்தம் கிடைத்தது என்று அல்லாஹ் சொல்கிறார். சூரா 6 இம்ரானுடைய 173 மற்றும் 177 நாலாவது வசனங்களிலே இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, எதை நினைத்தும் நாம் பயப்பட்டு கலக்கப்பட வேண்டிய தேவையில்லை. பயந்து என்ன ஆக போகுது? வர்றது வராமல் இருந்துருமா? அல்லது வரவே முடியாதுன்ற இருக்கிறது நமக்கு வந்து சேர்ந்துருமா?
பயப்பட்டு என்ன நடக்க போகுது? எதுவும் நடக்க போறதில்லை. நிச்சயமாக இறைவன் நாடியது மட்டும்தான் நடக்கப் போகிறது. எனவே அச்சமில்லாமல் நாம் உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த கலிமாவை அதிகப்படியாக சொல்ல வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை தான் சொன்னார்கள். கலக்கமில்லை, அச்சமில்லை, துணிவோடு தைரியத்தோடு சொன்னாங்க. உலகத்தில் துணிவுமிக்க வாழ்க்கை ரொம்ப முக்கியங்க. தைரியமிக்க வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு சின்னதுலேருந்தே கற்று தரணும். தைரியமாக இருக்கணும், அச்சப்படாமல் இருக்கணும், துணிவாக இருக்கணும். அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர்னு சொல்ல ஒரு சஹாபி இருக்கிறாங்க. அவங்க அம்மா என்ன செய்வாங்களாமா, சின்னதுலேருந்தே அவங்கள என்ன செய்வாங்க, துணிவுமிக்கவர்களாக உருவாக்குனாங்க. வரலாற்றிலே மிகச்சிறந்த மாவீரராக பார்க்கப்படுகிறார். இருட்டில் கொண்டு போய் விட்டு, தனியாக விட்டு அவங்கள பழக்கப்படுத்தினாங்க, ட்ரெயின் பண்ணாங்க. எந்த பெரிய இருட்டானாலும், எவ்வளோ பெரிய தனிமையானாலும் துணிஞ்சு நீ வரணும் அப்படின்றத ட்ரெயின் பண்ணாங்க சின்னதுலேருந்தே. இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா, பயமில்லாத வாழ்க்கையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால், எதை குறித்தும் நமக்கு அச்சமில்லாத ஒரு சரணமில்லாத அமைதியான உள்ளம் நமக்கு வேண்டுமானால் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த கலிமாவை அதிகமாக சொல்ல வேண்டும். சொன்னால் நிச்சயம் அல்லாஹ் அமைதியை தருவதோடு எதையெல்லாம் நினச்சி நம்ம பயப்படுவோமோ எல்லா விஷயத்தையும் மலை போன்று வரக்கூடியதை எல்லாம் கூட அல்லாஹ் பனி போல மாற்றி நமக்கு சாதகமாக அல்லாஹ் அமைத்து கொடுத்து விடான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. எனவே நெருப்பு குண்டமும் எப்படி மாறிச்சு அவங்களுக்கு? பூஞ்சோலையாக மாறியது. திருக்குர்ஆன் சொல்லுகிறதா இல்லையா? நெருப்பு குண்டமும் பூஞ்சோலையாக மாறிச்சு. ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் சொன்னாங்க. அதுதான் சொன்னாங்க. அல்லாஹ் எதிரிகளின் தீங்கிலிருந்தும் பாதுகாத்தான். கண்ணுக்கு முன்னாடி இருந்த அந்த நெருப்பு குண்டத்தையும் அப்படியே உல்டாவா அதற்கு நேர ஆப்போசிட்டா மாற்றி கொடுத்தான். எனவே இந்த கலிமா நம்முடைய வாழ்க்கைக்கான கலிமா, ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கப்பட வேண்டிய கலிமா. இதை அதிகமாக சொல்வோம். பயமறியாமல் அல்லாஹுவுக்கு மட்டுமே அச்சமும் பயமும், வேறு யாருக்கும் அச்சமும் இல்லை பயமும் இல்லை என்கின்ற துணிவுமிக்க வாழ்க்கையை வாழ்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.